தூய ஜனுவாரியுஸ் இவர் மூன்றாம் நூற்றாண்டின் இறுதியில் இத்தாலியில் உள்ள பெனவென்டோ நகரின் ஆயராக இருந்தார். ஆயராக இருந்த இவர் மிகவும் பொறுப்புடனும் முன்மாதிரியாகவும் வாழ்ந்து வந்தார். இவருடைய காலத்தில் டயோக்ளீசியன் என்பவர் ரோமையை ஆண்டு வந்தான். இவன் கிறிஸ்தவர்களை துன்புறுத்தி கொலை செய்து வந்தான். ஏராளமான திருத்தொண்டர்களையும் குருக்களையும் சிறையில் அடைத்து வைத்து சித்திரவதை செய்தான். இவ்வாறு சிறையில் அடைக்கப்பட்டு சித்திரவதை செய்யப்பட்ட திருத்தொண்டர்களை சந்தித்து அவர்களை தேற்றுவதற்காக போன ஆயர் ஜனுவாரிசையும் அங்கிருந்த சிறை அதிகாரிகள் பிடித்து சித்திரவதை செய்ய தொடங்கினார்கள். அவர்கள் ஆயரிடம், நீ ரோமை கடவுளை வணங்கினால் உன்னை உயிரோடு விட்டு விடுவோம், இல்லை என்றால் உன்னை கொடிய விலங்குகளுக்கு இரையாக போட்டு விடுவோம் என்று மிரட்டினார்கள். ஆயரோ எதற்கும் பயப்படாமல், நான் ரோமை கடவுளை வணங்கி உயிர் வாழ்வதை விட சாவதே மேல் என்றார். இதனால் அவரை சிறை அதிகாரிகள் கொடிய விலங்குகளுக்கு இரையாக போட்டார்கள். கொடிய விலங்குகளுக்கு முன்பாக போடப்பட்ட ஆயர் ஜனுவாரிசை அவை ஒன்றும் செய்யவில்லை. இதனால் மிரண்டு போன அதிகாரிகள் அவரை வாளுக்கு இரையாக்கினார்கள். இதற்கிடையில் ஆயர் கொல்லப்பட்ட செய்தியை கேள்விப்பட்ட யுசேப்பியா என்ற பெண்மணி தரையில் வழிந்து கிடந்த அவருடைய இரத்தத்தை ஒரு பாத்திரத்தில் சேகரித்து அதனை நேபிள்ஸ் நகரில் இருந்த ஆயரிடம் கொடுக்க அது பத்திரமாக வைக்கப்பட்டது. இவருடைய இந்த புனித இரத்தமானது இவர் கொல்லப்பட்ட செப்டம்பர் பத்தொன்பதாம் நாள் அன்று ஒவ்வொரு ஆண்டும் திடநிலையிலிருந்து திரவ நிலைக்கு மாறுவதை மக்கள் பார்த்துவிட்டு இறைவனுக்கு நன்றி செலுத்திவிட்டு போகிறார்கள். இவருடைய திருவிழா செப்டம்பர் பத்தொன்பதாம் நாள் கொண்டாடப்படுகிறது. ஜெபம். விண்ணக தந்தையே இறைவா, ஒருவர் மற்றவருடைய சுமையை தாங்கிக் கொள்ளுங்கள் என்ற விவிலிய இறைவாக்கிற்கிணங்க நாங்களும் வேதனையில், கவலையில், வருத்தத்தில், தனிமையில் தவிக்கின்ற மக்களை தேற்றுபவர்களாக மாற உமது அருளை வேண்டி உம்மை மன்றாடுகிறோம். ஆமீன். புனித ஜனுவாரிஸ் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.